யாதும் ஊரே. எழுதியவர் நா. ரங்கராஜன். என்ன சுந்தரேசா, 2 வாரமாக வாக்கிங்கே வரல, உடம்புக்கு முடியலையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை வரதா, பையன் பேத்தி மருமக எல்லாம் ஊர்லேருந்து வந்திருக்காங்க, நாளைக்கு கிளம்புறாங்க. பேத்தி ஒரே அட்டகாசம், நல்லா பொழுது போச்சு. வீட்டுக்கு வா வரதா, முடிஞ்சால் நாளைக்கு அவங்கள உனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். தாத்தா தாத்தா, உங்கள் ஃப்ரெண்டு வரதன் தாத்தா வந்திருக்காங்க, வாங்க வெளியே. வரதா வா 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 உட்காரு. ராகுல், பிரீத்தி கொஞ்சம் இங்கே வாங்க. இவர் தான் என் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு வரதன், வாக்கிங்கில் பழக்கம். வரதா, இவ தான் சொன்னேனே என் பேத்தி மகாலட்சுமி, பயங்கர சுட்டி. தெரியும், எங்கள் இன்ட்ரடக்ஷன் முடிஞ்சுது. வணக்கம் தம்பி, நல்லா இருக்கியாம்மா? இவர் மட்டுமே கேட்டார். வாக்கிங் ஃப்ரெண்டெல்லாம் வாக்கிங்கோடு இருக்கணும். வீட்டுக்கெல்லாமா கூட்டிகிட்டு வருவார் உங்கள் அப்பா? விவஸ்தையே இல்லாமல். இந்த பெருசும் கையை வீசிக்கிட்டு வந்துருச்சு. அமெரிக்காலேருந்து வந்திருக்காங்கன்னு டம்பம் அடிச்சிருப்பார் இவர். ஏதாவது கிடைக்கும்னு வந்திருப்பார் அவரும். சுந்தரேசா, நான் கிளம்புறேன், உங்கள் வீட்டு சூழ்நிலை சரியில்லைன்னு தோணுது. சாரி வரதா, கொஞ்சம் வெயிட் பண்ண, இதோ வரேன். என்னம்மா இப்படியா பேசுவ? ராகுல் இப்போ தான் 2 வருஷமாக அமெரிக்காவில் இருக்கான். இவரோட பையன் 18 வருஷமாக அமெரிக்கா தான், க்ரீன் கார்டு ஹோல்டர், சொந்தமாக பங்களாவே இருக்குது அங்கே அவங்களுக்கு. அவர் ஒன்றும் கையை வீசிக்கிட்டு வரல. மகா பாக்கெட்டில் பாரு, பெரிய சாக்லேட் பார், அவர் கொடுத்தது தான். உங்கள் ஊர் சாக்லேட் தான் சாப்பிடணும்னு நீ மிரட்டி வச்சிருக்கியாம், அதான் வெளியே எடுக்காமல் வச்சுருக்கா. நீ பிறந்து வளர்ந்த ஊராமா அது? பிழைக்க தானே அங்கே போன. அமெரிக்கானா 2 கொம்பா முளைச்சிரும். சின்ன பசங்க மனசில் எதுக்கு இந்த வயசுலேயே வன்மத்தை விதைக்கிறீங்க? ஸ்டேட்டஸ்ங்கிறது பணத்தில் இல்லைம்மா, மனசில் தான். போய் சாரி கேளு என் ஃப்ரெண்டுக்கிட்ட. குற்ற உணர்ச்சியால் வெளியே வந்த Preethi, sorry uncle, extremely sorry, கொஞ்சம் இருங்க காப்பி தரேன். பரவாயில்லம்மா, என் பையனும் அடுத்த வாரம் வரான் என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே சொர்க்கமே என்றாலும் என்ற காலர் டியூன் ஒலிக்க வரதன் மொபைலை எடுத்து பேசினார். இதோ வந்துட்டம்மா என்று சொல்லியபடியே நடையை கட்டினார். நன்றி.